ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஸ்ரீமத் பாகவதம் செவிக்கு இனிய கதைகளில் சிறந்தது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. மைத்ரேயர் சொல்கிறார், எப்பொழுது சுவாயம்புவ மனு தன் பாரியையாகிய சதரூபையுடன் உண்டானாரோ அப்பொழுதே இவர் பிரம்மாவை நமஸ்கரித்து கை குவித்து கொண்டு இங்ஙனம் மொழிந்தார். நீர் ஒருவரே சமஸ்த பிராணிகளுக்கும் பிறவியை விளைக்கும் பிதாவும் ஜீவனம் கொடுக்கும் போஷகனுமாயிருப்பவர். ஆகையால் உமக்கு மற்றொருவரை எதிர்பார்த்து ஆக வேண்டிய காரியம் ஒன்றுமே இல்லை. ஆயினும் உமது பிரஜைகளாகிய எங்களுக்கு எந்த கர்மத்தினால் நன்மை உண்டாகுமோ அதை சொல்ல வேண்டும். அனைவராலும் துதி செய்ய தகுந்த மகிமை உடையவரே, எங்கள் சக்திக்கு தகுந்த காரியங்களில் எந்தெந்த காரியம் செய்தால் இவ்வுலகத்தில் முழுவதும் புகழும் பரலோகத்தில் பெறதற்கரிய நற்கதியும் உண்டாகுமோ அத்தகையதான காரியத்தை எங்களுக்கு விதிக்க வேண்டும். பிரம்மதேவன் சொல்கிறார், அப்பா, நீ தூய மனத்துடன் என்னை பாதுகாக்க வேண்டும் என்றுதானே பிரார்த்திக்கிறாய். இதனால் நான் உன் விஷயத்தில் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். உங்களுக்கு க்ஷேமம் உண்டாகட்டும். வாராய் பண்டிதனே, தந்தையிடத்தில் புதல்வர்கள் செய்ய வேண்டிய பூஜை இவ்வளவே. அதாவது துவேஷமில்லாமல் தமது சக்திக்கு பொருந்தினபடி பிரீதியுடன் அவனுக்கு ஆஞ்ஞையை அங் அங்கீகரித்து செய்க செய்ய வேண்டும். தமது சக்திக்கு பொருந்துமாறு தந்தையின் கட்டளையை தவறாமல் நடத்து நடத்துவதே தந்தையிடத்தில் பிள்ளைகள் செய்யும் சுசு சுஸ்ரூஷையாம்.
அங்கனம் என் சரீரத்தின் நின்று உண்டாகி என் புதல்வனாகிய நீ இந்த உன் பாரிய இடத்தில் குணங்களால் உனக்கு தகுந்த பிள்ளைகளை பிறப்பித்து பூமியை தர்மத்துடன் பாதுகாப்பாயாக. மற்றும் யாகங்களால் பரமபுருஷனை ஆராதிப்பாயாக. இதுவே எனக்கு மேலான சுஸ்ரூஷையாம். வாராய் மன்னவனே, நீ தர்மம் தவறாமல் பிரஜைகளை பாதுகாத்து வருவாயாயின் அங்கனம் பிரஜா பரிபாலனம் செய்கிற உன் விஷயத்தில் ஞானாதி குணங்கள் நிறைந்த இருட்டிகேசன் சந்தோஷம் அடைவான். யஞ்ஞமூர்த்தியும் அனாதியும் ஆன பகவான் எவர் விஷயத்தில் சந்தோஷம் அடையாது இருப்பானோ அவர்கள் படும் சிரமமெல்லாம் பிரயோஜனம் அற்றதேயாகும். பகவானுக்கு சந்தோஷத்தை விளைக்காத காரியங்கள் பயனற்றவைகளே. அத்தகைய காரியங்களை செய்பவர்களுக்கு வீண் சிரமமே பயனாகும். ஆகையால் நீ அந்த பரம புருஷனை யாகங்களாலும் க்ஷத்ரிய விருத்தியான பிரஜா பாலனத்தினாலும் சந்தோஷம் அடையச் செய்வாயின் அதுவே நீ எனக்கு செய்யும் சுஸ்ரூஷையாகும். மனு சொல்கிறான், வாரீர் பாபத்தை போக்கும் குருவே, மகானுபாவராகிய உமது ஆஞ்ஞையில் நிற்கிறேன் பிரபு. ஆனால் பிரஜைகளும் நானும் இவ்வுலகத்தில் வாசம் செய்வதற்கு உரிய ஒரு ஸ்தானத்தை காட்டிக் கொடுப்பீராக. பூமியே சமஸ்த பிராணிகளுக்கும் வாசஸ்தானமாயிருக்க ஸ்தானம் காட்ட வேண்டும் என்கிறாயேன் எனில் சொல்கிறேன். சமஸ்த பிராணிகளுக்கும் எது வாசஸ்தானமாயிருக்கின்றதோ அத்தகைய பூமியானது மகாஜலத்தில் மூழ்கி இருக்கின்றது. தேவனே, ஆகையால் இந்த பூமி தேவியை மேலுக்கு எடுப்பதில் எத்தனம் செய்வீராக. நாங்கள் வசிப்பதற்கு உரிய ஸ்தானத்தை ஏற்படுத்தி கொடுப்பீரென்று வேண்டுகிறேன் என்றான். மைத்ரேயர் சொல்கிறார், இங்கனம் மனு சக்கரவர்த்தி மொழிந்ததை கேட்டு பரமேஷ்டியானவன் பூமி ஜலத்தில் மூழ்கி இருப்பதை அறிந்து இந்த பூமியை நான் எப்படி எடுப்பேன் என்று தன் புத்தியை கொண்டு நெடுநேரம் சிந்தித்தான்.
நான் பிரளய காலத்தில் உள்ள ஜலத்தை எல்லாம் பானம் செய்தேன், பூமியையும் ஸ்தாபித்தேன். பிறகு தேவதைகள், அசுரர், பித்ருக்கள், மனுஷ்யர் முதலிய பிரஜைகளை நான் சிருஷ்டித்து கொண்டிருக்கையில் அந்த பூமி ஜலங்களால் முழு முழுக்கப் பெற்று ரசாதலம் போய் சேர்ந்தது. நம்மை ஈஸ்வரன் சிருஷ்டிக்கும்படி நியமித்திருக்கின்றான். இதற்கு மேல் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் எந்த பகவானுடைய சங்கல்பத்தினால் உண்டானேன்? அத்தகையனான ஈஸ்வரன் நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை நிறைவேற்றுவானாக என்று சிந்தித்து கொண்டிருந்தான். இங்கனம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற அந்த பிரம்மாவின் நாசி துவாரத்தினின்று, மூக்கின் துவாரத்தினின்று அங்குஷ்ட பிரமாணமுடைய ஓர் பன்றிக்குட்டி வெளித்தோன்றிற்று. நிர்தோஷனே விதுரா, பிரம்மதேவனே இங்கனம் வராக உருவத்துடன் தோன்றினான் என்று நினைக்க வேண்டாம். இது பரமபுருஷனுடைய செயலென்று சிந்திப்பாயாக. அந்த நான்முகன் பார்த்து கொண்டிருக்கையில் மிகவும் சூக்ஷ்மமான அவ்வராகம் ஆகாயத்தில் இருந்து கொண்டு ஒரு க்ஷணத்தில் யானையின் அளவுடையதாகி வளர்ந்தது. அவ்வராகம் உண்டானதும் அது ஆகாயத்தில் சென்றதும் யானை போல் வளர்ந்ததும் ஆகிய இது பார்க்கின்றவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாயிருந்தது. பிரம்மதேவன் மரீச்சி முதலிய புதல்வர்களோடும் சனகர் முதலிய குமாரர்களோடும் அந்த வராக உருவத்தை கண்டு பலவாறு சிந்தித்தான். திவ்யமும் பரமபதத்தில் வாசம் செய்வதும் சுத்த சத்வமயமாயிருப்பதுமாகிய பரபிரம்மே எங்கனம் பன்றி என்கிற ஒரு மாறு வேடம் பூண்டு தோன்றிற்றோ? இத்தகைய வராக உருவம் எனது நாசி துவாரத்திலிருந்து வெளியாயிற்று. ஆ, இதென்ன ஆச்சரியம்!
முதலில் இவ்வராகம் அங்குஷ்டத்தின் நுனி கணுவின் அளவுடையதாக புலப்பட்டது. பிறகு க்ஷண காலத்தில் கண்டசைலம் பர்வதத்தினின்று நழுவின ஒரு பெரிய சிலை போல உருவமுடையதாய் வளர்ந்து புலப்பட்டது. இங்கனம் வராக உருவத்தினால் தன் ஸ்வரூபத்தை மறைத்து என் மனத்தை வருத்தி கொண்டு புலப்படுகிற இவ்வஸ்து யஞ்ஞஸ்வரூபியான அந்த பகவான் தானோ? யஞ்ஞஸ்வரூபியாகிய அந்த பகவான் தானே இங்கனம் வராக உருவத்தினால் தன் ஸ்வரூபத்தை மறைத்து என் மனத்தை மயங்கச் செய்து கொண்டு புலப்படுகின்றானோ என்று பலவாறு சிந்தித்தான். அந்த பிரம்மதேவன் இங்கனம் தன் புதல்வர்களான மனு முதலியவர்களோடு சிந்தித்து கொண்டிருக்கையில் எங்கெங்களால் ஆராதிக்கப்படும் பரமபுருஷனாகிய பகவான் பெரிய பர்வதம் போன்ற வராக உருவத்துடன் ஓர் கர்ஜனம் செய்தான். சமர்த்தனும் வராக ரூபியுமான அந்த பகவான் திசைகளில் பிரதித்வனி எழ கர்ஜனையால் பிரம்மதேவனையும் அந்த பிராமணோத்தமர்களான மரீச்சி முதலியவர்களையும் சந்தோஷம் அடையச் செய்தான். கபட வராக உருவம் பூண்ட பகவான் தமது சிரமங்களெல்லாம் தீரும்படி செய்த குர்குரத்வனியை கேட்டு ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் ஆகிய இம்மூன்று லோகங்களில் வாசம் செய்பவராகிய அங்குள்ள முனிவர்கள் அனைவரும் பரிசுத்தங்களும் ருக் யஜுஸ் சாமம் ஆகிய இம்மூன்று வேதங்களை சேர்ந்தவையாகையால் மூன்று வகைப்பட்டவைகளுமான சுக்தங்களால் ஸ்தோத்திரம் செய்தார்கள். வேதங்களால் விதிக்கப்படுகின்ற யாகங்களை ஸ்வரூபமாக உடைய அந்த பகவான் அங்குள்ள மரீச்சி முதலிய சத்புருஷர்கள் தன் கல்யாண குணங்களை எடுத்துரைப்பதான வேதத்தை சொல்லி சோஸ்திரம் செய்வதை கேட்டு மீளவும் குர்குரத்வனியை செய்து பிரம்மதேவன் முதலிய அவ்வி அவ்விபூதர்களின் நன்மைக்காக பெரிய மத்த கஜத்தின் லீலை போன்ற லீலையுடையவனாகி ஜலத்திற்குள் பிரவேசித்தான். ஆகையால் ஆகாயத்தில் திரிகின்ற அந்த வராக ஸ்வரூபியான பகவான் வாலை உயரத் தூக்கிக் கொண்டு கடினமான சடைகளை கழுத்து மயிர்களை உதறுகின்றவனும் உடம்பு முழுவதும் கடினமான மயிர்கள் நிறைந்த தோலுடையவனும் குளப்படிகளால் மேகங்களை அடிப்பவனும் வெளுத்த கோரை பற்கள் உடையவனும் பிரகாசிக்கின்ற நேத்திரமுடையவன் ஆகையால் கண்ணோக்கத்தினால் முழுவதையும் விளங்கச் செய்பவனும் பூமியை மேலெடுக்க முயன்றவனுமாகி பிரகாசித்தான். தான் யஞ்ஞஸ்வரூபனாயினும் தேவ காரியத்தை பற்றி மாயாவராக உருவம் பூண்ட பகவான் பசுவைப் போல் கிராணத்தினால் மோந்து பூமியின் பதவியை தேடுகின்றவன் போன்று பயங்கரமான கோரை பற்கள் உடையவனாயினும் அழகிய நோக்கம் அமைந்த நேத்திரங்களால் தன்னை துதி செய்கின்ற அந்தணர்களை மேலழப் பார்த்து ஜலத்தில் பிரவேசித்தான். அங்கனம் கபட வராக ரூபியான பரமபுருஷனால் உட்புகப் பெற்ற அந்த சமுத்திரம் வஜ்ரமயமான பர்வதம் போல் மிகவும் கடினமான பகவானுடைய அங்கம் தன்மேல் விழுந்த வேகத்தினால் நடுவெல்லாம் கலங்கப் பெற்று வருந்தினார் போல் சப்தம் செய்வதாகி நீண்ட அலைகளாகிற புஜங்களை நீட்டி, யஞ்ஞேஸ்வரனே, என்னை பாதுகாப்பாயாக, இங்ஙனம் என்னை பிளந்து ஹிம்சிக்க வேண்டாம் என்று முறையிட்டது போன்றது. மூன்று சவனங்களை மூன்று கணுக்களாக பெற்றவனும் முசுப்பின் அருகில் மூன்று ரேகைகளை உடையவனும் கரையை கடந்தவனும் சம்சாரத்தினின்று கடக்கச் செய்பவனுமாகிய வராக ரூபியான பகவான் கரையில்லாமல் நிரம்பி இருக்கின்ற ஜலம் முழுவதும் முடியும்படி அர்த்த சந்திர பாணங்களை நிகர்த்திருக்கின்ற தன் குளம்புகளால் ஜலத்தை பிளந்து கொண்டு ரசாதலத்தில் பிரவேசித்தான்.
அங்கு பூமியை கண்டான். இந்த பரமபுருஷன் பிரளய சமயத்தில் அந்த ஜலத்தில் சயனிக்க விரும்பி பிராணிகளுக்கெல்லாம் ஆதாரமாகிய எந்த பூமியை தனது உதரத்தில் அன்புடன் தரித்தானோ அத்தகைய பூமி தேவியை ரசாசஞ் செய்யாமல் பாபத்தினால் அழுக்கடைந்த மனமுடையவர் உன் உருவத்தை காண்பராயினும் பிராகிருத ஜந்துக்களைப் போல் இதுவும் ஒன்று என்றே நினைப்பார்களன்றி இது அப்ராகிருதம் என்றும் சுத்த சத்வமயம் என்றும் கர்மத்தினால் விளைந்ததல்லாமல் பகவான் தன் சங்கல்பத்தினால் ஏற்றுக்கொண்டது என்றும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். நீ யஞ்ஞஸ்வரூபன் ஜெகதீசா, உன்னுடைய துவக்கில் காயத்ரி முதலிய சந்தஸ்ஸுக்களும் ரோமங்களில் தர்ப்பங்களும் நேத்திரத்தில் ஆக்ஞையும் பாதங்களில் அத்வர்யூ ஹோதா உத்காதா பிரம்மா என்கிற இந்நால்வர் அனுஷ்டிக்க வேண்டிய கர்மங்களும் திகழ்கின்றன. உனது முகத்தின் நுனியில் ஸ்ருக் என்கிற யஞ்ஞ பாத்திரமும் நாசிகைகளில் ஸ்ருவமென்கிற யஞ்ஞ பாத்திரமும் உதரத்தில் இடை என்னும் பேருடையதும் ஹவிஸை உட்கொள்ள உபயோகப்படுவதுமான யஞ்ஞ பாத்திரமும் காதுகளின் ரந்திரத்தில் சோமபானம் செய்கிற சமசம் என்னும் யஞ்ஞ பாத்திரமும் முகத்தில் பிராச்சித்திரம் என்கிற பிரம்ம பாத்திரமும் வாயின் துவாரத்தில் கிரகமென்கிற பாத்திரங்களும் உண்டாயின. பகவானே, அக்னிகோத்திரம் என்னும் கர்மம் ஒன்று உண்டே, அது உன்னுடைய பக்ஷணமாயிற்று. யஞ்ஞங்களில் தீக்ஷா சம்ஸ்காரம் என்றொரு கர்மம் உண்டு. அது யஞ்ஞ ஆரம்பத்தில் எஜமான் தீட்சை பெற்று கொள்ளல். தீட்சை என்னும் தேவதையை எஜமானிடத்தில் ஸ்தாபிக்கையே தீக்ஷா சம்ஸ்காரமாம். அது இஷ்டியாலும் சௌரம் முதலியவற்றாலும் சித்திக்கும். தீக்ஷணீயே இஷ்டி என்கிற இத்தகைய தீட்சையானது அடிக்கடி ஏற்றுக்கொள்கிற உன்னுடைய அவதாரங்களே.
ஆஜ்யத்தை ஹவிசாக உடைய உபசத்தென்கிற மூன்று யாகங்கள் உண்டு. இவையே உன் கழுத்து. பிராயணீயமென்கின்ற ஆரம்பேஷ்டியும் உதயனீயம் என்கின்ற அவசானேஷ்டியும் உன்னுடைய கோரை பற்கள். பிரவர்க்கியம் உன்னுடைய நாக்கு. சவ்யம் என்கிற அக்னியும் ஔபாசனா அக்னியும் உன்னுடைய சிரஸ். இஷ்டகாசயனங்கள் உன்னுடைய பிராணன்கள். இங்கனம் நீ யஞ்ஞ ஸ்வரூபனாயிருக்கின்றாய். அன்றியும் சோம யாகம் உன்னுடைய ரேதஸ் பிராதசவனம் விடியற்காலையில் நடத்தும் ஹோமம் முதலியவை உன்னுடைய நிலைமைகள். அக்னிஷ்டோமம், அத்யக்னிஷ்டோமம், உக்தியம், ஷோடசி வாஜபேயம், அதிராத்திரம், அப்தோர்யாமம் என்கிற இவ்வேழு யாகங்களும் சம்ஸ்தை என்னும் பேருடையவை. இவையும் இவற்றின் பிரிவுகளும் உன்னுடைய துவக்கு முதலிய சப்த தாதுக்கள். பல எஜமானர்களை உடைய கர்மங்கள் சத்திரங்கள் எனப்படுகின்றன. அவையெல்லாம் உனது சரீரத்தின் சந்திகள். எஜமானனுடைய அனுஷ்டானம் என்கிற இஷ்டியானது உனது சரீரத்தின் மத்திய பிரதேசம். இங்கனம் சோமத்தை உடைய யாகங்களும் சோமமில்லாத யாகங்களும் நீயே. யஞ்ஞம் என்னும் பேருடைய கர்மங்களெல்லாம் உன்னுடைய ஆராதனங்களே. சமஸ்தமான மந்திரங்கள், தேவதைகள், திரவியங்கள் ஆகிய யாக சாதனங்கள் எல்லாம் நீயே. நீ சமஸ்த யாக ஸ்வரூபன். ஸ்மிருதிகளில் சொல்லப்பட்ட தானாதி கிரியைகளும் நீயே. இங்கனம் யஞ்ஞாதி கர்மங்களை பரக்கச் சொல்லுகிற வேதத்தின் பூர்வ பாகமெல்லாம் உன்னையே கூறுகின்றது. இத்தகைய உனக்கு அடிக்கடி நமஸ்காரம் செய்கின்றோம். சப்தாதி விஷயங்களில் ஆசக்தி இல்லாமையாகிற வைராக்கியம், பகவானுடைய சரித்திரங்களை கேட்பது, அவற்றை வாயால் பாடுவது, நெஞ்சால் நினைப்பது, அவனை பூஜிப்பது முதலிய ஆச்சாரங்களை உடைய பக்தி மனத்தை வேறு விஷய செல்ல ஒட்டாமல் அடக்கி வெல்லுவது ஆகிய இவற்றால் விளையும் ஞானத்தினால் அருள் புரிய தகுந்தவனும் நீயே. இங்கனம் பகவானுடைய உண்மையை அறிவதற்கு வேண்டிய உபாயங்களை எடுத்து கூறுகிற வேதத்தின் உத்தர பாகமும் உன்னையே கூறுகின்றது. இத்தகைய உனக்கு அடிக்கடி நமஸ்காரம் செய்கின்றோம். வராக ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் மூலமாய் ஞாச வித்தையை வெளியிட்ட மகோ மகா உபகாரனும் நீயே. வேதத்தினுடைய உத்தர பாகத்தின் பொருளை எடுத்துரைக்கின்ற வராகாதி புராணங்களாலும் ஸ்ரீராமாயணம் முதலிய இதிகாசங்களாலும் கூறப்படுகின்றவன் நீயே. இப்படிப்பட்ட உனக்கு நமஸ்காரம் செய்கின்றோம். வாரா ஞானாதி ஷாட்குண்ய நிதியே, புவிமங்கை நாயகனே, நீ பர்வதங்களோடு கூடின பூமியை உனது கோரையின் நுனியால் தரித்து கொண்டிருக்கின்றனை. இங்ஙனம் உன்னால் தரிக்கப் பெற்ற இந்த பூமியானது ஓர் மத்த கஜம் ஜலத்தில் விளையாடி அதனின்று வெளிப்புறப்பட்டு கரையேறும் பொழுது அதன் தந்தத்தினால் தரிக்கப் பெற்றதும் இலைகளோடு கூடினதுமாகிய ஒரு தாமரை கொடி போல் விளங்குகின்றது. வாராய் நாதனே, வேதத்தில் விதிக்கப்பட்ட கர்மங்கள் எல்லாம் அவயவங்களாயிருக்கப் பெற்றதும் கோரையின் நுனியால் தரிக்கப்பட்ட பூமண்டலத்துடன் கூடியதுமாகிய இந்த உன் வராக உருவம் அகன்ற கொடுமுடியில் மேகம் படியப்பெற்ற குல பர்வதத்தின் சோபை உண்டாகப் பெற்று விளங்குகின்றது. ஜெகதீசா, ஸ்தாவரங்களையும் ஜங்கமங்களையும் நிலைப்படுத்தும் பொருட்டு உன் பத்னியும் உலகங்களுக்கு மாதாவுமாக இந்த பூதேவியை ஸ்தாபிதம் செய்வாயாக. லோகங்களுக்கெல்லாம் பிதாவும் பாதுகாப்பவனும் நீயே. ஆகையால் நாங்கள் அந்த பூமியில் இருந்து கொண்டு பிதாவாகிய உனக்கும் மாதாவாகிய பூமி தேவிக்கும் நமஸ்காரத்தினால் சுஸ்ருஷை செய்வோமாக. யாகம் செய்யும் பிராமணர்கள் மந்திரத்தினால் அக்னியை அரணிக்கட்டையில் ஸ்தாபிப்பது போல் உன்னுடைய தாரணா சக்தியை இந்த பூமியில் ஸ்தாபித்தனை. பிரபோ, பிராகிருதனாகிய மற்ற எந்த புருஷன்தான் ரசாதலத்தில் சேர்ந்த பூமியை நீ மேலுக்கெடுத்த இந்த காரியத்தை இதமித்தமென்று சிந்திக்க முயற்சி கொள்வான் மிகவும் ஆச்சரியமாயிருக்கின்றமையால் இதை எவனும் வாயார சொல்லவும் வல்லவனாக மாட்டான். உன்னிடத்தில் இது ஓர் ஆச்சரியம் அன்று. ஏனெனில் சமஸ்த ஆச்சரியங்களுக்கும் நீ இருப்பிடம். இத்தகைய நீ உன்னுடைய மாயையால் மிகவும் ஆச்சரியமான இந்த ஜகத்தை எல்லாம் சிருஷ்டித்தனை. இந்த ஜகத்தின் சன்னிவேசம் பலவாறாயிருக்கின்றது. ஒவ்வொன்றும் இன்னது இனியது என்று சிந்திக்க முடியாது இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஜகத்தை சிருஷ்டித்த நீ இந்த பூமியை எடுத்தது ஒரு ஆச்சரியம் அன்று. வாராய் ஜெகதீசனே. வேதமயமான சரீரத்தை உதறுகின்ற நீ உன் சடைகளின் கழுத்து மயிர்களின் நுனிகளால் மேல் கிளப்பப்பட்ட பரிசுத்தமான நீர் திவலைகளால் அலம்ப பெற்று ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் ஆகிய இவற்றில் வசிக்கின்றவராகிய நாங்கள் அனைவரும் பரிசுத்தர்களானோம். எங்கள் பிரயோஜனங்கள் எல்லாம் ஈடேறின. ஆகவே நாங்கள் கிருதார்த்தர்களானோம். ஜகத் சிருஷ்டி முதலிய உன் வியாபாரங்களுக்கு முடிவே இல்லை. அத்தகையனான உன் செயல்களின் எல்லையை எவன் அறிய விரும்புகிறானோ அவன் மதிகேடன் என்றே நினைக்க வேண்டும். ஆ, அப்படியும் ஒருவன் விரும்புவானோ? சுவாமி, ஞானாதி குணங்கள் நிறைந்தவனே, ஆச்சரியமான ஜெகத் சிருஷ்டியை நடத்துகின்ற உனது யோக மாயை என்னும் சக்தியின் குணங்களாகிய சத்வாதிகளின் சம்பந்தத்தினால் ஜெகத் முழுவதும் மோகித்து கிடக்கின்றது. இதை சுகத் சுகுத்திருக்க செய்வாயாக. மைத்ரேயர் சொல்கிறார், சகல ஜெகத் ரட்சகனான பகவான் இங்கனம் வேத வாக்கியங்களோடு ஒத்த வாக்கியங்களை சொல்கின்ற மரீச்சி முதலிய மகரிஷிகளால் அருகில் நின்று ஸ்தோத்திரம் செய்ய பெற்றவனாகி தன் குழம்பில் அடங்கி கிடக்கின்ற ஜலத்தின் மேல் பூமியை ஸ்தாபித்தான். பிரஜைகளை பாதுகாப்பவனும் ஷாட்குண்ய பரிபூர்ணனும் விஸ்வக்சேனன் என்ற பெயர் பெற்றவனுமாகிய அந்த வராக பகவான் அவலீலையாக ரசாதலத்தினின்று தான் மேலுக்கு எடுத்த பூமியை அந்த மகாஜலத்தின் மேல் நிலை நிற்கச் செய்து மறைந்தான்.
இவனை நெஞ்சால் நினைத்த மாத்திரத்தில் நினைத்தவனுடைய சம்சார துக்கமெல்லாம் தாமே பறந்தோடும். அப்படிப்பட்ட பகவான் வராக அவதாரம் செய்த இந்த விருத்தாந்தம் மிகவும் மங்களகரமாயிருக்கும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.